நம்ம கார்த்திக் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கார்த்திக்கு பல உண்மைகள் தெரிய வந்துடுச்சு. அதாவது இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு கார்த்திக் கிட்ட அந்த வீடியோவை காட்டி, இங்க பாரு கார்த்திக், நாங்க தான் உன்னை கடத்தணும், அது மட்டும் இல்லாம சொத்துக்காக தான் உன்னை கடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லி எவ்வளவு வந்து போயினா கார்த்திக், அதாவது கௌதம் வந்து போயினா தப்பா நினைச்ச, நீ என்ன கூட தப்பா நினைச்சுக்கோ, ஆனா உன் அண்ணன் கௌதம வந்து போயினா நீ தப்பா நினைக்கவே நினைக்காத அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் தான் வந்து போயினா உன்னை கடத்தினது, உன்னை நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. இதை கேட்ட கார்த்திக் செம்ம ஷாக் ஆகுறாங்க. முதல்ல வாய் வார்த்தையா சொல்லும்போது சும்மா வந்து போயினா என் மைண்டை மாத்தணும் அப்படின்றதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காதீங்க, இப்போ என்ன நான் உங்க மேல போட்டிருக்க கேஸ்னாலதான் இப்போ அடுத்தடுத்து வந்து போயினா இந்த பெருச்சாலி கேஸை எஸ்எஸ்கே மேலையும் தாக்ஷாயணி மேலையும் வந்து போட்டிருக்கீங்க, அதே மாதிரி வந்து போயினா இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்க சொல்றீங்களா, என்னாலலாம் இந்த கேஸை வாபஸ் வாங்க முடியாது, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா வந்து போயினா நான் வந்து இந்த கேஸ் போட்டது போட்டதுதான், என் சொத்தை ஆட்டிய போடவா பாக்குறீங்க, இப்படி வந்து போயினா புருஷனும் பொண்டாட்டியுமா சேர்ந்து அடுத்தவங்க சொத்து ஆசைப்படுறீங்களே, நீங்கெல்லாம் மனுஷங்களா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்து போயினா முழுசா இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அதே மாதிரி அஞ்சலி மூணு பேரையுமே நம்புறதுனாலதான் இவ்வளோ கான்பிடென்ட்டோட வந்து போயினா நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் இவங்க திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ கொஞ்சம் வந்து போயினா நம்ம கார்த்திக்கு இந்த உண்மை மட்டும் தெரிய வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அங்க இருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் உடையும். அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அங்க என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குவாரு அப்படின்றதுல சந்தேகம் கிடையாது. அதுலயும் ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி தான் தன்னை கடத்திருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே பயங்கர கோவத்துல பயங்கர ஆத்திரத்துல நம்ம கார்த்திக் இருந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு கார்த்திக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்ப என்னாச்சு, அது மட்டும் இல்லாம இப்போ கார்த்திக் என்னதான் வீடியோவை பார்த்தாரு, அதை பார்த்து ஏன் அவர் அதிர்ச்சி ஆகணும், அதுவும் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி தான் வந்து இப்போ என்ன கடத்துனாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எப்படி கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எஸ்எஸ்கேவும் அந்த சிவா டாக்டரும் ரெண்டு பேருமே வந்து இப்போ வாக்கு மூலம் கொடுக்குறாங்க. அதாவது இங்க நம்ம கௌதமும் இலக்கியாவும் போயிட்டு எப்பா எப்பா கொஞ்சம் வாக்கு மூலம் கொடுங்கப்பா, உங்களாலதான் வந்து இப்போ என்ன கார்த்திக் இருந்துட்டு எங்களை வந்து தப்பா நினைச்சிட்டு இருக்கான், அந்த நாகு ஜெயில இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னா கொடுக்க போறது கிடையாது. அதுக்காக என்ன பண்ணணும், நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து இப்போ என்ன அவங்க வாயால வாக்கு மூலத்தை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும், அது அவங்களுக்கே தெரியாம எடுக்கணும். அதுதான் இவங்களோட மோட்டிவ் பிளானா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒட்டு கேட்டது இவ்வளோ நல்ல விஷயமா போகும் அப்படின்றது எதிர்பார்க்கல. ஏன்னா பைரவி ஒட்டு கேட்காம அந்த ஒரு விஷயத்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்லாம இருந்திருந்தா அப்படின்னா கண்டிப்பா இவ்வளோ விஷயங்கள் நடக்க போறது கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாம எஸ்எஸ்கே கிட்ட சொன்னதுனாலதான் எஸ்எஸ்கே அங்க போனாரு, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அந்த ஒரு வீடியோ ரொம்ப ஸ்ட்ராங்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இல்ல அப்படின்னா நேரா போயிட்டு அந்த சிவா டாக்டர் வந்து பார்த்துருக்கணும், அவங்க கிட்ட வந்து பெண் அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் பாசமா பேசி இந்த எஸ்எஸ்கேவுக்கு எதிராக சாட்சி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கணும். ஆனா அந்த சிவா டாக்டர் ஒத்துக்கிட்டு இருப்பானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா எஸ்எஸ்கே எஸ்எஸ்கேவோட ஒன் அண்ட் ஒன்லி விஸ்வாசி வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான், அதாவது ஒரு டாப் விஸ்வாசி அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்படி ஒரு பிளானை போட்டாங்க. கடைசியில எஸ்எஸ்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌதம் இலக்கியா கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம், அவங்களுக்கு வந்து இப்போ என்ன வேற ஆப்ஷனே கிடையாது. இந்த பெரு பெருச்சாலி கேஸ் வந்து இப்போ என்ன போட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு கேஸ்ல வந்து இப்போ என்ன நம்ம சிக்க மாட்டோம், இனிமே கௌதமும் இலக்கியாவும் நினைக்கிறது நடக்காது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கௌதமும் இலக்கியாவும் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து இப்போ என்ன சாதிச்சு காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ என்ன புரியாம போயிடுச்சு. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நடக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. அதாவது நம்ம கார்த்திக் இருக்கார் இல்லையா, கார்த்திகை போய் பார்க்க போறாங்க. அதாவது எஸ்எஸ்கேவுக்கு தெரியாது இங்க இப்படி ஒரு வீடியோவை இவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இலக்கியோட சிரிப்புல ஏதோ ஒரு மிகப்பெரிய மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இந்த எஸ்எஸ்கேவுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்போ மொதல் விஷயமா இந்த வீடியோ வச்சு ஒரு கேஸ் வந்து இப்போ என்ன, அதாவது கேஸ் ஆல்ரெடி போட்டாச்சு. இப்போ அந்த கேஸ் வந்து இப்போ என்ன ஹியரிங்க்கு வரப்போகுது. அங்க இந்த வீடியோ வந்து காட்ட போறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே செம்ம ஷாக் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம எந்த தைரியத்துல இந்த இலக்கியாவும் கௌதமும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போனன்ட்ல இருக்கிற டீமுக்கு, அதாவது எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அதுக்கப்புறம் அஞ்சலி, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த கேஸை போட்ட ஆதாரங்கள் சாட்சி எதுனா வேணும், ஒண்ணுமே இவங்க கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தனாலதான் இவங்க வந்து இப்போ என்ன எப்படி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்ததான் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கார்த்திக் வந்து ஒரு இடத்துல வந்து தனியா மாட்டுறாரு. அதாவது தனியா மாட்டுறாரு அப்படின்னா அவரு வெளியே வந்திருக்காரு. அந்த ஒரு டைம்ல கௌதமும் இலக்கியாவும் பார்த்து கார்த்திக் கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது, ஆஹ் உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க என்ன சொன்னாலும் சரி ஏது சொன்னாலும் சரி நான் இந்த ஒரு விஷயத்துல இருந்து மாற மாட்டேன், எனக்கு அந்த சொத்து வேணும், என் சொத்தை ஆட்டிய போட்டீங்கல்ல அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் முட்டாள், ரொம்ப நாங்க வந்து சொல்றத முதல்ல கேளு, அதுக்கப்புறம் நீ என்ன பேசணும்னு நினைக்கிறியோ அந்த ஒரு விஷயத்த பத்தி பேசு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம ஆஹ் இப்போ எஸ்எஸ்கே தாக்ஷாயினி பத்தி சொல்றாங்க. நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எஸ்எஸ்கேவே அவன் வாயால வாக்குமூலம் கொடுத்துருக்கான், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ நம்புவியா, நாங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கடத்தலை பண்ணல, உன்னை கடத்தினது உண்மையிலேயே எஸ்எஸ்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன, அதாவது அந்த நாகுவை வச்சு கடத்தினது கௌதமும் இலக்கியாவும் தான் நம்மளை கடத்தினது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தான். ஆனா அந்த ஒரு விஷயம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ அவங்க காட்டக்கூடிய வீடியோல இருந்து தெரிய வந்துடுது. அதாவது அந்த சிவா டாக்டரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த எஸ்எஸ்கே ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பேசின ஒரு வீடியோ தான். அதை பார்த்தோன்னே இது உண்மையா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்றது எல்லாமே ஓகே, இந்த வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்ற மாதிரி தான் இருக்கு, ஆனால் எஸ்எஸ்கே அப்பாவும் தாக்ஷாயணி அம்மாவும் அப்படி பண்ண மாட்டாங்களே, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னோன்னு, டேய் பைத்தியக்காரா, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமும் இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வையேன், உண்மையிலேயே உன்னை கடத்தி கொண்டு போய் வச்சிருவேன், வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல், அண்ணா என்னை மன்னிச்சிருங்க, அப்போ எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் தான் என்னை கடத்திருக்காங்க, எதுக்காக கடத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டா, டேய் உனக்கு ஒரு விஷயம் கூட ஒன்றும் புரியல, அதாவது இந்த மொத்த சொத்தையுமே நான் உனக்கு எழுதி தரத்துக்கு தயாரா இருக்கேன், அது மட்டும் இல்லாம உன்னை கடத்தி வச்சு உன்னை வந்து இப்ப என்ன ஏமாத்தி இந்த சொத்தை அடையணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் எனக்கு கிடையாது, இப்பவே கூட மொத்த சொத்தையுமே நான் உன் பேருக்கு மாத்துறதுக்கு தயாரா இருக்கேன், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா நீ முதல்ல அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமே எந்த ஒரு சுச்சுவேஷன்ல ஒண்ணு வச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே யாரு என்ன ஏது அப்படின்றத நீ முதல்ல புரிஞ்சுக்கணும் கார்த்திக். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த விஷயத்துல இருந்து வெளியே வரும். நாங்க இந்த விஷயத்தை பத்தி சொல்றங்கன்னோ இல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டோ, அது மட்டும் இல்லாம தாக்ஷாயினியும் எஸ்எஸ்கேவும் நல்லதுக்காக தான் கடத்திருப்பாங்கன்னு நினைச்சேன்னு வையேன், அதுக்கப்புறம் நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீ வந்து இப்ப நீ அவங்க கூட இரு, அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா தெளிவா யோசிச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வா. இதுக்கு மேல வந்து இப்ப என்ன நான் உங்களுக்கு உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதே மாதிரி நான் சொல்றதை கேளு, அஞ்சலி நல்லவளே கிடையாது. அஞ்சலி உன்னை வந்து இப்போ என்ன விரும்புறா, உனக்கான நியாயத்தை வாங்கி தரா அப்படின்ற மாதிரி நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அதுதான் கிடையாது. அஞ்சலியும் வந்து இப்போ அந்த சொத்துக்காக மட்டும்தான் உன் கூட வந்து இப்பவும் இருந்துட்டு இருக்கா. இல்லைன்னா எப்பவோ உன்னை தூக்கி போட்டு போயிருப்பா. நீ வேணா போயிட்டு அஞ்சலி கிட்ட எஸ்எஸ்கே தாக்ஷாயினி கிட்ட இந்த சொத்து எனக்கு எதுவுமே வேணாம், நான் அஞ்சலி கூட மட்டும் வந்து இப்போ என்ன சந்தோஷமா வாழ்ந்துக்கிறேன், அஞ்சலி எப்படி சந்தோஷமா பாத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியை வந்து இப்போ என்ன நீ கூட்டிட்டு எங்கேயாச்சும் போற மாதிரி போயேன், அப்போ வந்து இப்போ என்ன இன்னும் பல விஷயங்கள் உனக்கு தெரிய வரும்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதமும் இலக்கியாவும் கார்த்திக்கு புரிய வைக்கிறாங்க. அடுத்ததா கார்த்திக் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த செயல்படுத்தினாருன்னு வைங்களேன், இந்த எஸ்எஸ்கே யாரு, தாக்ஷாயினி யாரு, அடுத்ததா அஞ்சலி யாரு அப்படின்ற சுயரூபம் எல்லாமே வந்து இப்போ என்ன வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் என்ன நம்ம கார்த்திக் வந்து இப்போ என்ன நேரா போய் கௌதம் இலக்கியா கூட வந்து இப்போ என்ன சேர்ந்துருவாங்க. இந்த அஞ்சலி எஸ்எஸ்கே தாக்ஷாயினி மூணு பேரும் கம்பி எண்ணிட்டு பல்பு மிகப்பெரிய டியூப் லைட்டை வாங்கி வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.